சார், எப்பயுமே நான் ஊருக்கு ஒர்க் முடிச்சுட்டு வரேன் அப்படின்னா எங்கள் அம்மா முன்னாடியே சொல்லிவிடுவேன், எனக்கு மீன் குழம்பு அம்மா செய்கிறது தான் ரொம்ப பிடிக்கும் அந்த மாதிரி.
ஆ.
ஸோ இவங்க வந்ததுலேருந்து இவங்களுக்கு என்ன பிடிக்குமோ அதான் சமைக்கிறாங்க. இவங்களுக்கு வெறா மீன் பிடிக்கும்னா வெறா மீன் தான் டெய்லிக்கும் எல்லா வாரமும். நான் என்னடா மீன் லைட்டாக டிஃப்ரெண்ட்டாக டேஸ்ட் இருக்குன்னா அச்சுக்கோ தான் பிடிக்கும், நான் அதான் சமைப்பேன், ஆ செய்கிறேன் அம்மாவே சொல்கிறாங்க.
யார் உங்கள் உங்கள் அம்மாவே சொல்கிறாங்க. ஆ.
அதுக்கப்புறம் பூ வாங்குவாங்க, மல்லிகை பூனா எனக்கு அவ்வளோ பிடிக்கும். எப்போ பார்த்தாலும் முல்லைப்பூ தான் இருக்குது இப்போ ஃப்ரிட்ஜில். இந்த மாதிரி எல்லாமே இப்போ அவங்களுக்கு ஃபேவராகவே மாற்றிட்டாங்க. நானும் சொல்லியும் பார்த்துட்டேன், அதாவது நம்ம கோபமாக சொன்னால் தான் இங்கே தப்பு, கிண்டலாக வந்து சொல்லுவோம்.
ம்.
இவங்களுக்கு செம ஜாலி, ஓகே மாமியார் நம்மளுக்கு பிடிச்சதான் செய்கிறாங்க, ஜாலி ஜாலி சிரிச்சுக்கிட்டே ஓடிடுவாங்க. ஆனால் நான் நினைப்பேன், சரி இவங்களாச்சும் போய் அம்மா அக்காவுக்கு மல்லிகை பூ சேர்த்து வாங்கி வைங்க ஏதாச்சும் சொல்லுவாங்க அப்படின்னு நினச்சா சொல்ல மாட்டாங்க.
ஆஹா.
இவங்களுக்கு வெறா மீன் கிடச்சிருதுல்ல,
இப்போ பிராமின்னா அவங்களுக்கு பிடிச்சது அவங்க சமைச்சுக்கிறாங்களா இல்லை அது உங்கள் அம்மா தான் சமைச்சு கொடுக்குறாங்க?
அம்மா தான் சமைச்சு கொடுப்பாங்க. மருமகளுக்கு என்ன பிடிக்குமோ அதை அவங்களே வாங்கி முன்னாடி சமைச்சு வச்சிடுறாங்க.